கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம ரவா இட்லி வீடியோவை ஷார்ட்ஸில் போட்டிருந்தோம். அதோட ரெசிபியை இன்னும் நம்ம ஃபுல் வீடியோவாக அப்லோட் பண்ணல. இன்றைக்கி ரவா இட்லியோட ஃபுல் ரெசிபி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு கடாய் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கணும். அஞ்சாறு முந்திரி பருப்பு உடச்சி வச்சுருக்கேன். இதை ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது பொன்னிறமாக வறுப்பட்டதும் எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ இதே எண்ணெயில் கால் ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கால் ஸ்பூன் கடலப்பருப்பு போட்டுக்கலாம். இது லைட்டாக பொரிஞ்சதும் கொஞ்சமாக பொடியாக நறுக்கின இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். கூடவே அரை பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கணும். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் ஒரு கேரட்டை துருவி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கட்டும். கேரட்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஒரு கப்பு ரவா எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். இதையும் லைட்டாக வறுத்துக்குங்க. கூடவே தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. நான் ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன். கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூளும் கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இதை மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா ஆற வச்சுடுங்க. இந்த ரவா ஆறின பிறகு கால் கப்பு தயிர் சேர்த்துக்கலாம். இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க.
இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊறட்டும். ஊறின பிறகு இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்பட்டால் நம்ம சேர்த்துக்கலாம். இதை ஒரு ஓரமாக வச்சுட்டு அடுப்பில் ஒரு இட்லி பாத்திரம் போட்டுக்கலாம். இந்த தண்ணி நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்கிற முந்திரி பருப்பை இட்லி தட்டில் ஒன்று ஒன்றா வச்சுக்கலாம். ரவா இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக ஊறி வந்துருச்சு. மாவு நல்லா இட்லி மாவு பதத்துக்கு இருக்கணும். தேவைப்பட்டால் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். எனக்கு இது கரெக்டாக இருக்குது, அதனால் நான் தண்ணி சேர்த்துக்கல. மீதம் இருக்கிற முந்திரி பருப்பையும் இதிலே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம தட்டில் ஊற்றிக்கலாம். மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துடலாம். இது இருக்கும், ஓப்பன் பண்ணிடலாம். எப்படி ஆவி பறக்க பறக்க தயாராகிடுச்சு பாருங்கள். இதில் நம்ம பேக்கிங் சோடா எதுவுமே சேர்க்கல, தயிர் மட்டும்தான் சேர்த்துருக்கோம். அதுக்கே இவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். ஆனால் தயிர் மட்டும் புளிக்காத தயிராக சேர்த்துக்கணும். எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள்.
நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டான ரவா இட்லி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் சட்னி, சாம்பார் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எது வேணாலும் வச்சு சாப்பிடுங்க. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அம்மாஸ் குட்டி கிச்சனுக்கு லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.